தம்பி எங்க போற?
அண்ணா ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்துன்னு கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டு வரலான்னு போறேங்க.
சரி. ஆ, நான் அப்படியே வந்தேன், நீ எதுக்காலையே வர்ற?
நீங்க? ஆ அப்படிங்களா? ஏன் இப்படி பம்புறீங்க?
ஆமாம், அவரு வேறு வர்றாரு.
தம்பி என்ன பேச்சுவார்த்தை நடக்குது?
அவர் அண்ணா வாங்க. அண்ணா ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்துன்னு போலான்ட்டு வந்தேன், அண்ணன் வேற வந்தாரு.
இந்த நாய் என்ன பண்ண தெரியுமா?
சப்
ஆ
இந்த நாய்
இருக்கு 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 இருக்கு.
நாய்
இப்படி வாங்க, இப்படி வாங்க. எதா இருந்தாலும் ஏன் இப்படி அடிக்கிறீங்க
ஆ
இந்த நாய் நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என் பொண்ணை பூ அல்வா வாங்கிட்டு போறேன்.
சொல்லுங்க. ஆ சரி.
இந்த நாய் எதுக்கு என் வீட்டுக்கு வந்துட்டு எப்படின்னா நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிற என்னை எப்படி கேட்கலாம்?
ஆ அப்படியா? ஏயா ஏயா
ஏ நாய்
இரு,
இருக்கு இருக்கு, பேசி இருக்கலாம். இப்ப என்ன நடந்தது?
இது எப்படி இவன் வரல என் வீட்டுக்கு?
உன் வீட்டுக்கு இவர் மல்லிப்பூ அல்வா.
ஆமா, இந்த நாய் எதுக்கு வர்றான்? நான் சந்தோஷமா இருக்க.
ஏயா யோ, அவங்க வீட்டுக்கு எதுக்கு நீ அல்வாவையும் மல்லி வாங்கிட்டு போன?
முட்டிட்டாரு. வீட்டுக்கு போனேன் ஐயா, ரோட்ல போனேன்.
ரோட்ல போனையா?
ஆ
என்னங்க ரோட்ல இருந்தா போனேங்கிறப்ப?
ஏண்டா நாய்?
ஆ
அப்புறம் வீட்டில் இருக்கிற பொய்யா சொல்லுவாங்க.
ஆ ரோட்
ரோட்ல நீ அல்வா பூ வாங்கிட்டு போனேன்.
ஆ ஆமாம் ஆமாம், ரோட்டில் போனேன்.
அதுக்கடுக்கு அவன் சேவக்கட்டையும் செருப்பு அடிக்கிறதுக்கு.
குறிச்சி நகருக்கு நான் போனேன், நீ அந்த பக்கம் வந்த.
ஏடா ஏய் போய் போய் பேசுவியா?
ஓ இருங்க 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 இருங்க. யோ நீ ரோட்ல எதுக்கியா போன?
ஆ நம்ம வீட்டுக்கு போனேன்.
எதுக்கியா அங்க ரோட்ல போன? உன் வீட்டுக்கு போனியா?
ஆ
அடே இவன் வந்து அவன் ரோட்ல போய் அடிக்க மாட்டேன்.
ம்
ஆ
இவன் வந்துட்டு
ம்
ஆ
நேர வீட்டுக்கு போயிருக்கிறான்.
ஆ ஆ
அவன் இவன் பார்த்ததுமே செருப்ப சீவக்கட்டையிலே அடிச்சு துரத்திருக்கிறான்.
ஆ
செருப்பு சீவ கட்டி அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த வலி தாங்க முடியாம இவன் ரோட்டுக்கு வந்திருக்கிறான்.
ஆ
அப்படியா?
என்னை பார்த்து ஓய் பேசுற இடம்
ஏயா ஓ விடு விடு பேசி இறையா. ஏயா ஆளு பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற அந்த ஆளு ஜாலியா இருக்கிறதுக்கு அவன் சம்சாரத்துக்கு பூவையும் அல்வா வாங்கிட்டு போனா உனக்கு என்னையா நோகுது?
ஆ ஆ மாத்தி மாத்தி அடிக்கிறானுங்கடா. இது இதே பொழப்பா போச்சு நம்ம பொழப்பு.
இதே போலப்பா போச்சா.
அடடடடடடா.
நீ சந்தோஷமா இருக்கணும்னா அவன் அவன் வீட்டுல சந்தோஷமா இருக்குன்னா அந்த சந்தோஷத்தை ஐயா இப்படி பண்ணாதான் சந்தோஷமா இருக்கிற அப்படின்ட்டு கண்டவங்க கிட்ட சொல்றீங்க. இப்படி சொன்னா இப்படிதான் எல்லா வீட்டுல பிரச்சனையாகு.
நானும் வரணுங்க அந்த பஞ்சாயத்துக்கு.
வெள்ளம் கோயிலுக்கா அந்த எந்த அக்கா போறாதுன்னு தெரியலையே. சரி வா, நானும் தனியா போறேன், வா என்னன்னு கேட்கலாம், வா வா. பஞ்சாயத்து கூப்பிட்டவரை பால தோட்டத்துல சாஞ்சு நிற்கிறாரு, அவரு தான் ஐயா கூப்பிட்டாரு.
தம்பி என்ன பஞ்சாயத்து தம்பி?
அது என்னன்னு போய் கேட்கலாம் வா. அட பாறையா, பஞ்சாயத்துக்கு பேசினவர் இங்க நிக்கிறாரு, என்னன்னு கேளையா, சொல்லையா அவர்கிட்ட.
ஐயா
ஐயா
ஏ பிரச்சனை
ஐயா என்ன ஐயா பிரச்சனை? பாருங்க பஞ்சாயத்து கூப்பிட்டாலும் பாருங்க வந்து நிற்கிறாப்பிலே என்னங்க பிரச்சனை?
அப்படிங்களா? இல்லைங்க சொல்கிறேன் ஐயா. வித்த கோமனை நான் வச்சிருந்த எத்தனை கோமணத்தை கூடி காணுங்க ஐயா. எல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க.
அந்த கோமண துணி பூரா புளியம்பேடு சந்தையில லைனை பெட்டி மேல வச்சு வித்துட்டு இருந்தாங்கம்மா.
ஆ ஏய்யா
அதான் அந்த அந்த பண்ணி தலையை அங்கே உட்காந்துட்டு இருக்கிறான்.
பண்ணு தலையனா இப்பதானே அடி வாங்கிட்டு போனா,
ஆமாம் ஆமாம், எல்லாம் அவன் பண்ணுற வேலை தான். அவன் தான் பண்ணியிருப்பான்னு சந்தை.
அவன் பண்ற வேலையா?
ஆமாங்க
ஏய்யா அவனால ஒரே அக்க போறியா, கடைசியில கோமனை திருடிட்டு போய் சந்தையில வித்து இருக்கிறான்.
ஆமாங்க. நீங்கள் தான் இருக்கு.
போற அங்க போயிட்டு இருக்கான், அவனை போய் இழுத்துட்டு போயா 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 இரு அவனை கேட்டுற போயா.
ஆமாம், நீங்கள் தான் கேட்டது கேட்டால் ஒரு முடிவு பண்ணணுங்க. ஆ
ஏய், இங்க வா, இங்க வா. உங்களை ஒண்ணும் அடிக்க மாட்டேன், வா வா.
ஆ ஆ.
உங்ககிட்ட ஜோலி இருக்கு, வா தம்பி. யோ வாயா, உங்ககிட்ட ஜோலி இருக்கு சொல்றேன்ல, இங்க வாயா.
ஐயோ அப்படியா?
வா, நான் கூப்பிடுறாரு, வா.
ஆ
கோச்சு போட்டிருந்த கோமனை தூக்கிட்டு போனீங்க ஐயா.
ஆமாம்.
பாரு ஐயா, கோமனை தூக்கிட்டு போயிட்டு ஆமான்னு வேற சொல்றான்.
எதுக்கே தூக்கி போன?
ஆனால் கோவணத்துக்கு நல்லா ஆப்பறாங்க அந்த ஊரில், அந்த ஊரில் எல்லாம் ஃபேமஸ் சந்தையில்.
எந்த ஊர்ல? அந்த ஊர்ல ஐயா அடுத்தவங்க கட்டின கோமணம் ஃபேமஸா, அதனாலதான் தூக்கிட்டு போனையா.
ஆமாம். ஆ.
கோமணத்தை தூக்கிட்டு போய் வித்து போட்டு அந்தியூர் சந்தையில கூட்டிட்டு போய் வித்து போட்டு
ஏடா நாயே கோவத்தை
ஐயா கோமணம் போனா போட்டு
இங்க பாருங்க, அந்த முப்பத்தஞ்சு கோமந்து நான் உங்களுக்கு வேட்டியை வேட்டி வாங்கிட்டு கிழிச்சு முப்பத்தஞ்சு கோமன் உங்களுக்கு தரேன், கட்டிக்குங்க.
ம் எனக்கு நீங்கள் அது இதெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு அதே கோமணம் தான் வேணுங்க.
ஐயோ யோ முடியல கோமன்.
ஆமாம், அதே தான், அதே தான் வேணுங்க ஐயா.
ஓ ஓடிடலாம், இதுக்கு நம்மளால
ஐயோ ஓடிடலாம்.
உங்களுக்கு அந்த கோமணம் தான் வேணுங்க ஐயா.
தீர்ப்பு சொல்ல முடியாது, ஓடிடலாம்.
எத்தனை பிரச்சனை தெரியுமா? ஆ கோமணத்தை கேட்டால் ஓ பயந்துட்டு ஓடுறானுங்கல்ல. Bloody nonsense.
Bloody nonsense.
இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓடுறானுங்கல்ல.